வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காரடையான் நோன்பு. இந்த நோன்பு வந்து அம்பிகையை நினைத்து இந்த நோன்பு மேற்கொள்ளப்படுகிறது. கௌரி அம்மனை நினைத்து இந்த நோன்பு மேற்கொள்ளப்படுகிறது. சத்தியவான் சாவித்திரி எடுத்த நோன்பும் காரடையான் நோன்பு தான். அது மட்டும் இல்லைங்க, ஸ்ரீ காமாட்சி அம்பாளும் இந்த காரடையான் நோன்பு வந்து அவங்களும் எடுத்திருக்காங்க. அதனால் இது வந்து காரடையான் நோன்பு சொல்லுவாங்க. சத்தியவான் சாவித்திரி சாவித்திரி நோன்புன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ காமாட்சி அம்மன் நோன்புன்னு சொல்லுவாங்க. இந்த நோன்பு வந்து மாசி மாதம் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது. இந்த நோம்போட சிறப்பு என்ன? கணவரின் ஆயுளை நீடிக்கும் நோன்பு தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த நோன்பு ரொம்ப விசேஷமாக செய்யப்படுகிறது. இந்த நோன்பு எடுக்கிறவங்க வந்து கணவரின் ஆயுள் கூடுவதற்காக, நீட்டி நீடித்து இருப்பதற்காக, நோய் நொடியின்றி இருப்பதற்காக இந்த நோன்பு மேற்கொள்கிறாங்க பெண்கள். பெண்கள் வந்து இந்த நோன்பு அப்போ தாலி சரடு வந்து மாற்றிப்பாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் வந்து நோன்பு கயிறு கையில் வந்து மஞ்சள் நிற நோன்பு கயிறு கையில் கட்டிப்பாங்க. இந்த நோன்பு சிறப்பும் சாவித்திரியின் இந்த நோன்பு எதற்காக சாவித்திரியை வந்து கடைபிடித்தாங்க, அதோடு சிறப்பையும் நாம் இன்று பார்க்க போகின்றோம். மாசி மாதம் ஏகாதசியை ஒட்டி வரும் சிறப்பு மிக்க விரதம் காரடையான் நோன்பு. பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த விரதத்தை அவங்க மேற்கொள்கிறாங்க. சாவித்திரி விரதம், இதற்கு வந்து பல சாவித்திரி விரதம், காமாட்சி விரதம் என்று பல்வேறு பெயர்களில் இந்த காரடையார் நோன்பு சொல்லப்படுகின்றது. அஸ்வபதி என்ற மன்னனின் மகள் வந்து சாவித்திரி. இவள் ஒருமுறை காட்டிற்கு சென்றபோது அங்கு வாழ்ந்து வந்த சத்தியவான் என்ற இளைஞரை சந்தித்து காதல் வசப்பட்டாள். நாட்டிற்கு திரும்பியதும் தன்னுடன் காதலை பற்றி தந்தையிடம் சொல்றாள். அஸ்வபதி மன்னர் அந்த இளைஞர் யார் என்று விசாரிக்க நினைத்தார். அப்பொழுது நாரதர் மூலமாக அவன் ஒரு அரசகுமாரன் என்பதும் குறைந்த ஆயுளை கொண்டவன் என்பதும் தெரிய வந்தது.
நாரதர் சொல்கிறாரு, அவங்களுக்கு வந்து ஆயுசு கிடையாது, ஆயுள் வந்து குறைந்த காலகட்டமே என்று. சத்தியவானின் ரகசியத்தை அறிந்து கொண்ட மன்னன் தன்னுடைய மகளை அவனுக்கு மணமுடித்து கொடுக்க ரொம்பவே தயங்கினார். ஆனால் சத்தியவான் சாவித்திரி வந்து பிடிவாதமாக இருக்காங்க, நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன்ட்டு. சத்தியவானை தான் திருமணம் செய்து கொண்டே ஆவேன் என்று அவங்க சொ உறுதியாக சொல்கிறாங்க. மகளின் பிடிவாதத்தை கண்டு மனம் பதறினாலும் பதறினாலும் வேறு வழி இல்லாமல் சத்தியவானுக்கு சாவித்திரியை மனம் முடித்து கொள் கொடுக்கிறார் மன்னர். திருமணத்திற்கு பிறகு வந்து சத்தியவானுடன் காட்டில் வசித்து வராங்க. ஒரு வருடம் சரியாக ஒரு வருட காலம் முடிந்தது. அந்த ஒரு வருட காலத்தில் சத்தியவான் வந்து சாவித்திரியின் மடியில் அவர் வந்து படுத்துட்டு இருந்தார். படுத்த நிலையிலேயே சத்தியவான் உயிர் வந்து பிரிந்து பிரிந்தது. அன்றைய தினம் வந்து காரடையான் நோன்பு தினமாகும். யார் கண்ணுக்கும் தென்படாத வகையில் அருபமாக வந்த யமதர்மர் வந்து சத்தியவானின் உயிரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் காரடையான் நோன்பை முறைப்படி செய்து வந்த சாவித்திரியின் கண்களில் இருந்து யமதர்மர் தப்ப முடியவில்லை. அது யமதர்மருக்கே தெரிந்தாலும் கூட அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் அங்கிருந்து அவர் அகல முயன்றார். யமதர்மர் செல்ல செல்ல அவரை பின்தொடர்ந்து சென்றார் சாவித்திரி. இவள் எதற்காக நம்மை பின்தொடர்ந்து வருகிறாள் என்று நினைத்த யமதர்மர் அதை அவளிடம் கேட்டு தெரிந்து கொள்ள முடிவு செய்தார். ஏ பெண்ணே, உனக்கு என்ன வேண்டும்? எதற்காக என்னை பின்தொடர்ந்து வருகிறாய் என்று கேட்டார் யமதர்மர். சாவித்திரி அதற்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை. யமதர்மனை தொடர்ந்தார். உன்னுடைய கவன் கணவனுக்காகத்தானே நீ என்னை பின்தொடர்ந்து வருகின்றாய். அதில் உனக்கு என்னால் எந்த நன்மையும் செய்ய முடியாது. அவனது உயிர் திரும்புவது முடியாத காரியம். எனவே வேறு ஏதாவது வரம் என்னிடம் இருந்து உனக்கு வேண்டுமானால் கேள், நிச்சயமாக தருகிறேன் என்று யம தர்மராஜா சொல்றார். யம தர்மர் அப்படி கேட்டதும் சாவித்திரி சாதுரியமாக செயல்பட்டு ஒரு வரத்தை கேட்டார். அதாவது, எனக்கு பிறக்கின்ற நூறு குழந்தைகளை தன்னுடைய மடியில் வைத்து கொண்டு என் மாமனார் கொஞ்ச வேண்டும் என்று கேட்டார். சாவித்திரி அப்படி கேட்டதும் யோசிக்காமல் யமதர்மர் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் அவரை மீண்டும் சாவித்திரி தடுத்து நிறுத்தினார். எதற்காக தடுத்து நிறுத்துகிறாய்? பார்த்த யமதர்மனிடம், சரி, நீங்கள் கொடுத்த வரத்தின்படி என்னுடைய கணவரின் உயிரை திருப்பித் தாருங்கள் என்று கேட்டார். அப்பொழுதுதான் அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறோம் என்பது தெரிந்தது.
கொடுத்த வரத்தை மீற முடியாது என்பதால் சத்தியவானின் உயிரை திரும்பி கொடுத்துவிட்டு அங்கிருந்து அகன்றார் யமதர்மர். சத்தியவானின் உயிரை சாவித்திரி மீண்டும் பெறுவதற்கு அவளுக்கு பெரும் உதவியாக இருந்தது அவள் முறையாக கடைபிடித்த கடைபிடித்து வந்த காரடையான் நோன்பு தான். அதனால் தான் இந்த விரதம் சாவித்திரி விரதம் என்று பெயர் பெற்றது. இது காமாட்சி அம்மன் கிடை கடைபிடித்த விரதம் என்பதால் இது காமாட்சி விரதம் என்றும் பெயரானது. திருமணம் முடிந்த பெண்கள் காரடையான் நோன்பு தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். நீராடும் போது முகத்தில் மஞ்சள் பூசி நீராடுவது சிறப்பு. நெற்றியில் குங்குமம் வைத்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் பூஜை அறையை சுத்தம் பூ செய்து அரிசி கோலம் போட வேண்டும். கும்பத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூச்சூட்டி கும்பத்தின் மீது மஞ்சள் தடவிய நோன்பு கயிற்றை கட்ட வேண்டும். இந்த விரதத்திற்கு காரடை செய்து நெய்வேத்தியம் வைப்பார்கள். காரடை என்பது அது ரொம்ப முக்கியமானது. அந்த நோன்பு வந்து அந்த கார அடை, அதை தான் காரடை நோன்பு என்று சொல்வி சொல்கின்றார்கள். அந்த நோன்புக்கு பிரசாதமாக வைக்கப்படுவது காரடை. கார் அரிசியை மாவாக மாற்றி அதனுடன் புதிதாக விளைந்த துவரையையும் சேர்த்து அடை செய்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அப்பொழுது அம்மனுக்கு அம்மனுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லி கும்பத்தில் கட்டியிருக்கும் நோன்பு கயிற்றை எடுத்து நீடித்த மாங்கல்ய பலம் தர வேண்டும் தாயே என்று வேண்டிக் கொண்டு இறைவனை நினைத்து கணவன் கையால் வந்து சரடு கட்டி கொள்ளலாம். திருமணம் ஆகாத பெண்கள் வந்து கையில் வந்து வேண்டிக்கிட்டு மஞ்சக்கயிறை நோ வந்து நோம்பாக வந்து மஞ்சக்கயிறு எடுத்து நோன்பு க கயிறை நான் அவங்க கட்டிக்கலாம். காரடையான் நோன்பு வந்து இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. சத்தியவான் சாவித்திரியை சாவித்திரி வந்து சத்தியவானை யமதர்மரிடம் மீட்டார். இந்த நோன்பு தான் அதற்கு பெரும் உறுதுணையாக அவருக்கு இருந்தது. கணவரின் ஆயுள் நீடிக்க மாங்கல்ய பலம் கெட்ட காரடையான் நோன்பு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. தன் கணவர் சத்தியவானை இந்த நோன்பு மேற்கொண்டு சாவித்திரி தர்மரிடம் இருந்து தன் கணவரின் உயிரை மீட்டார். அதனால தான் இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நோன்பாக கருதப்படுகிறது. பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரடையான் நோன்பு வெள்ளிக்கிழமை வருகின்றது. நோன்பு வந்து சிலர் வந்து தொடர்ந்து அந்த நோன்பு மேற்கொள்வார்கள். அந்த நோன்பு இருக்க முடியாதவங்க சிலருக்கு வந்து இந்த நோன்பு பழக்கம் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? அவங்க வந்து அம் அம்மனை அம்பாளை அவங்க வந்து பிரார்த்தனை செய்து கணவரின் ஆயுள் நீடிக்கவும் அவங்க வந்து நோய் நொடி இன்றி வாழவும் பிரார்த்தனை செய்து அஞ்சரை மணி முதல் ஆறு மணிக்குள்ள மாலை நேரம் அவங்க வந்து தாலி சரடை வந்து மாற்றிக்கலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவங்கள வச்சு கூட அவங்க தாலி சரடு கட் கட்டிக்கலாம். முடிந்தால் கோவிலுக்கு போய் அம்மன் கோவிலில் தரிசனம் பண்ணி பிரார்த்தனை வைங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலே வந்து அம்பாள் படம் இருக்கும். நீங்கள் கற்பூர தீபாராதனை காண்பித்து எளிமையாக வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு வேண்டிக்கோங்க. காரடையான் அந்த அடை செய்யும் முறை வந்து நான் இன்னொரு முறை வீடியோவாக கண்டிப்பாக பதிவிடுறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.